Welcome to Eesan real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பழனி போகிற மெயின் ரோட்டில் நெய்க்கார்பட்டிங்க. மெயின் ரோட் மேலே தாங்க லேண்ட் அமைஞ்சிருக்கு. தடம் பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம் இருக்குங்க. மண் தடம் தாங்க உள்ள வரக்கு. மரம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வயசுக்குள்ள தாங்க மரம் வயசு இருக்கும். சுத்தமான செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க இந்த பூமி. மரம் எல்லாமே நல்ல காப்புங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு போர் இருக்குங்க. அப்போ தனியாக ரெண்டு கிணறு சர்வீஸு, பத்து ஹெச்பி சர்வீஸுங்க. பாருங்க, மரம் நல்லா காப்புங்க. இதை பார்த்துட்டிங்கன்னா பத்து ஏக்கர் தோப்பாகவும் மூணு ஏக்கர் வெறும் நிலமாகவும் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பர் ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சிட்டியில் உட்காரும்போது அனுசரித்து பேசிக்கலாங்க. பழனிலேருந்து வரவங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இந்த லேண்ட் அமைச்சிருக்குங்க. பாருங்க, மரம்லாம் நல்லா காப்புங்க. மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கேப் போட்டு நல்லா லவாக வச்சுருக்காங்க. இதே பொள்ளாச்சி நீங்கள் பார்க்க போய் பார்க்கணுமா இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் லேண்ட் ரீச் பண்ணிருக்கீங்க. அதான் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் ஓப்பனாக கேட்டிருந்தீங்க. ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிங்க இது. ஏன் லோ பட்ஜெட் தான் உங்களுக்கு இது. நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசி தந்துடுறாங்க. இந்த லேண்ட் இப்போ தான் நம்ம சேனல் முதல் முறை பார்க்க மாட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல்லுக்கான கிளிக் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா மேலே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.